மொன்னு கூட மொன்னு.
பேரிக்காது மனு விடு.
எது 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 பேருக்கா எது பேருக்கா மூஞ்ச பத்தி எப்படி இது நல்லா
நான் சும்மா கூடாதா? மாடு வாங்குறது வேற இருபதாயிரம், ஆனா பத்தாயிரம் வந்தா தராம அதுன்னு என் முண்டாடி நான் சொன்னேங்க.
இருபதனாயிரம் வியாபாரம் சொல்லி இருக்கிறேன்.
என் முண்டாடி நான் சொன்னேன், அவதான் ஒரு செவிடாசா.
உன் முன்னாடி சொல்ற, உன் முன்னாடி ஒரு செவிடா
ஆ இவ காதுல என்ன வந்தா ஏது வந்தா தெரியலங்க.
தெரியல.
இவ பேசுனால கம்முன்னு பேசக்கூடாது. இவ இந்த பக்கம் திரும்பி காதை சொஞ்சினே பேசினா பாரு, எனக்கு வந்தது எனக்கு கோவம்.
நீ சொன்னதுக்கு உன் பொண்டாட்டி காதை சொன்னா ஏதோ பேசிக்கிறான்.
ஆ எனக்கு உங்க ஒருத்த மாட்டை வித்து கம்பளி செஞ்சு போட சொல்றேன்.
உனக்கு ஏன் கோவம் வந்தது? யாரும் ஓத்தா யாரும் ஓத்தா யாரும் ஓத்தா உன் பொண்டாட்டி கேட்கறேன்.
என் முண்டாட்டி கேட்டேன்,
ஓத்தர கை எப்படி காமிக்கிற?
மாட்டை வித்து கம்பளி செஞ்சு போட சொல்றேன்னு விட்டே ரெண்டு அரசு.
அட மாடு வாங்கினது வரையும் இருபதனாயிரம், நீ பத்தாயிரத்து விற்க போற.
ஆமா ம்
இந்த கதையை உன் பொண்டாட்டி என்ன சொல்லுகிற?
ஆ
உன் பொண்டாட்டி லேசா காதை சொல்லிடுறா.
ஆ மாட்டை வித்து கம்பளி செஞ்சு போட சொல்றியா?
அதை நீ தான் புரிஞ்சுக்கின. மாட்டு விற்கிற பணத்துல கம்பல் செஞ்சு போட சொல்றியா?
ம் அப்படின்னு விட்டே ரெண்டு அரசுல காது மேலேயே.
அட ரெண்டு செவிடும் கரெக்டா புரிஞ்சுக்கிறீங்களா? சொல்லு.
என் முண்டாடி காது கீச்சுன்னு போல போல ஊத்துது ரத்தம்.
உன் பொண்டாட்டிக்கு
அந்த முண்டை எத்தனை வந்து சாப்பிட்ட மறு முறையும் எடுத்து முட்டை ஏஜமா.
உன்னை அடிச்சா எந்த பொண்டாட்டி தான் சோறு போடுவா?
சரி இப்ப புது பொண்ணாச்சு, அடிச்ச கோவத்துல எங்கன்னா ஏறி குட்டையில குளத்துல கத்துல வீந்து செத்துட்டான்லாம்.
ஏ விழுந்து சத்துருவானோ?
எவன் கேசுங்க மாலை எடுத்து
ஏற்கனவே இருக்கிற கேஸ உன்னை முடிச்சு
Shut up your mouth. சரி எங்கன்னா மீன் செத்துட்டான், எவன் கேசுங்க மாலை எடுத்துன்னு சொல்லிட்டு இப்ப பின்னாடியே நானும் ஓடுறேங்க.
சொல்லு. ஓடுற.
ஓடி போய் பார்த்தா இவன் எங்கேயும் வீந்து சாவல. அண்ணன் கூட ஆடி எத்தனை வீட்டு வாசப்பள்ள தம்மான கடாச்சிட்டு எங்க அம்மா கிட்ட போய் கூ மோறோன்னா இவரா
ஏன் தயிர மோர நழுவியா?
அதுல
தயிர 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 மோர நழுவியா?
குய்யோ மொய்யானா இவரா.
கத்துறா.
இந்த பண்ணாடிக்கு நான் ஏன் அடிச்சேன் எதுக்கு அடிச்சேன்னு தெரியலங்க.
அவளுக்கும் விளங்கல.
இவ போய் என்ன தெரியுமா சொல்றேன் எங்க அம்மா கிட்ட, அத்தை அத்தை நீங்க தானே கூவு காசு குத்துங்க, உங்க புள்ள கூவுல உப்புல இருந்து காது மேல அடிச்சு காது கிஞ்சி போச்சு பாருன்றான்.
ஏ ஆமா, நீ எதுக்கு அச்ச?
கம்பளி செஞ்சு போட சொல்றியா?
கம்பல் செஞ்சு போட சொல்றாளோன்னு நீ அச்ச.
ஆமா
அது உங்க பொண்டாட்டி போய் உங்க அம்மா என்ன சொல்றா?
கூவல உப்புலன்ட்டு உன் புள்ள காது மேல அடிச்சு காது கிஞ்சி போச்சு பாருன்றான்.
ஏண்டா
ஐயா முண்டாட்டா ஒரு செவிடாச்சியா.
போடா.
எங்க அம்மா தான், எங்க அம்மா அதுக்கு மேல இங்க எங்க ஆத்தாளுக்கு ஊராமட்டுக்கும்
உம்மா இதுக்கு உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
எங்க ஆத்தாளுக்கு ஊராமட்டு கோவலாம் வந்துடுச்சுங்க.
உங்க அம்மாவுக்கு தெரியுமா?
அப்படி யார் யாவா பட்டு முண்டை படுவா முண்டை எங்க கந்த நாதார் நைட்னு வந்து என் முள்ளைங்க நான் கட்டி வச்சா ஏ யாரு கேட்காத கேள்வி நீ என்ன கேட்டியே.
உங்க அம்மா தெளிவா பேசிருப்பாங்கடா. எப்படி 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 எப்படியா கேட்கறிய?
நான் என்னடி பண்ணேன்? ஆச்சாரி வீட்டுக்கு அரைப்பாரு அரை அரைக்கலான்னு அருவா வடிக்க போனா
அருவாயிரத்து ரூபாய் கருக்கு தூரம் போனா
என் ஆச்சாரி வச்சுக்கிறான்னு சொல்றியா?
ஏண்டா உன் பொண்டாட்டி கூட உப்புன்னு உங்க மகன் அடிச்சாருன்னு உன் பொண்டாட்டி சொன்னான்.
ஆமா
அதுக்கு உன் பொண்டாட்டி உங்க அம்மா என்ன சொன்னா?
எங்க அம்மா ஆச்சாரி வீட்டுக்கு அரைப்பற அருவா வடிக்க போனா என்ன ஆச்சாரி வச்சுக்கிறான்னு சொல்றியான்னு கேக்குறான்.
ஏண்டா
எங்க ஆட்டக்காரதான் ஒரு செவிடாச்சா.
ஓத்தால செவிடா எப்படா சொல்லு.
ம் என்ன பண்றது? எங்க அம்மாவுக்கு கோவம் வந்துட்டு இதோட ஒண்ணு சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க அம்மா ஐதுனே எங்க அப்பனாண்ட போய் ஏமே ஏமே
யாரையாம யாரையாம ஏற்கனவே ஏற்கனவே சொல்ல நான் சொன்னேன்.
எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா போய் எங்க அப்பனும் கூப்பிடுறாங்க.
யார் யாரையாம உங்க அம்மா உங்களுடைய அப்பாவை ஏந்த அப்படின்னு செல்லமா கூட்டிருப்பார்.
ம் செல்லமா கூப்பிட கோபத்துல இத மாதிரி மருமக சொல்றா, ஆச்சாரி விட்டு அறுபா அருவா வடிக்க போனா என்ன ஆச்சாரி வச்சு நான் சொல்றேன் மருமோன்னு. எங்க அப்பா அதுக்கு மேல இங்க
உங்க அப்பா தெளிவான மனுஷன், இதுக்கு விளக்கமான பதில் சொல்லியிருப்பாரு.
சரியா? எங்க அப்பா தெளிவானவன் சரிதான், நானே மேல் எங்க அப்பா என்னோட மோசம்.
எவரா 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 போடுவாயா சொல்லு.
எங்க அப்பா அடி எங்க எங்க அம்மா என்ன சொன்னாங்க, என்ன சொன்னாங்க
ஆச்சாரி வீட்டுக்கு கருக்கு எடுத்து வர அருவா எடுத்துன்னு போனா என்ன ஆச்சாரி வச்சுக்கணும் மருமக சொல்றாள், இத கேட்க மாட்டியா
ஏ அப்படின்னு எங்க அம்மா அப்படின்னு எங்க அம்மா போய் எங்க அப்பா கிட்ட சொல்றாங்க.
சொல்றாரு.
எங்க அப்பா என்ன சொல்றான், அடிப்பாவி நான் பாயிட்டு குடிச்ச நாலு வருஷம் ஆகுது, உன் புள்ள குவார்டர் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தா அதுல அவனுக்கு தெரியாம கட்டிக்கு சாப்பிட்டு அவனுக்கு தெரியாம தண்ணி ஊத்தி வச்சுக்கிட்டு வெளியே சொல்றாதுன்றான்.
அவரு தெளிவான மனுஷன். அம்மா என்ன சொன்னாங்க? ஆச்சாரி வீட்டுக்கு அருவா எடுத்து கருக்கு எடுத்து வர போனா என்ன ஆச்சாரிய வச்சுங்கிறான்னு உன் மருமக சொல்றான்னு உங்க அம்மா சொன்னாங்க.
ம் ஆமாங்க,
அது உங்க அப்பா என்ன சொன்ன? தெளிவான சொன்ன
நான் பாயிட்டு குடிச்ச நாலு வருஷம் ஆகுது, உன் புள்ள குவார்டர் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தான், அதுல அவனுக்கு தெரியாம கட்டிங்க சாப்பிட்டு தண்ணி ஊத்தி வச்சுக்கிட்டு அவங்க சொல்றாது.
பாயிட்டு ஐயோ ஐயோ ஐயோ.
நான் நான் ஒரு
உங்க அம்மா சொன்னது என்ன, உங்க அப்பா சொல்றது என்ன?
எங்க அப்பா தான் ஒரு செவடனாசியா
உங்க அப்பா என்ன சாப்பிட?
என்ன எஜமா, நான் ஒரு மூலையா நின்னுந்தேன். பையன் இங்க வாணி என்ன கூப்பிட்டு எங்க அப்பா ஏய் மாட்டு கோட்டை முந்தா நாத்து அச்ச காத்துல சாஞ்சு போச்சு, கொட்டை கட்டணும், அஞ்சு அங்கலாணி காலு கிலோ வாங்கினோன்னு என்கிட்ட இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாருங்க.
யாரு? உங்க அப்பா. நீ நல்ல மனுஷன். காஞ்சி போச்சு. அஞ்சு அங்கலாணி வாங்கிட்டு வர சொல்லி உங்க அப்பா பணம் கொடுத்தாரு.
இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாருங்க.
பணம் கொடுத்தாரு.
நானும் போய் பஜார் பஜாரா போய் கேக்குறேங்க, ரேட்டு எதுவும் படிக்கல, ரேட்டு எதுவும் படிக்கல.
நீ தெளிவானவன்டா, நல்ல மனுஷன்டா. படியில
எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபா போட்டு நாலு பிளேட் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ. ஏண்டா உங்க அப்பா வாங்கிட்டு வர சொன்னது ஆணி, நீ ஏன் பிரியாணி வாங்கிட்டு வந்த?
ஆனி ஏங்க நான் நானும் தான் ஒரு செவடனாசியா
இவ்வளவு நேரம் செவிட்டுக்காரனா தானே கணக்கு கேட்டுக்கிறா.
செவிட்டுக்காரங்க, நான் செவடன்றியா?
ஆ ஆ யார் தான் செவிடா?
போன மாசம் உன் வீட்டுல நடந்த சண்டி தான் இப்ப சொல்றேன்.
ஐயோ ஐயோ, என் வீட்டுல மூஞ்ச பத்தியா?
ஏடா கால தாமதம் கேட்டால் கட்டி கதை அள்ளி வீசி விட்டாயே.
கேட்டீங்க, நடந்ததை சொன்னீங்க.
இது நடந்தது
ரெண்டு ஆடு ஒரு கோழி நடந்தது.
சரி வேண்டாம். ஏய், இது எந்த நாடு?
என்னது
எந்த நாடு
புரியல?
இது? எப்படிப்பட்ட இடம்?
எதுக்கு நீ வந்த? எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீ எதுக்கு வந்தேன்னு கேக்குறேன்.
ஏய், நான் யாரு?
யாரு நீ?
நான்
யாருன்னு உனக்கே தெரியல. ஒப்பம் கோத்தாவது தெரியுமா? குணப்பேதகத்தை இட்டுன்னு வந்து விட்டுக்கிறாங்கப்பா.
ஏண்டா நீ யாரு? ஒரு தேவ மாதிலி. என்னை பத்தி பெருமையா எடுத்து சொல்வது உடைய கடமை தானே.
ஆமா,
அதை தான் கேட்டேன், நான் யாரா சொல்றது தெரியாது சொல்லி
நீங்க கே நீங்க சொன்ன பிறகுதான் நான் உங்களை பத்தி பெருமையா தூக்கி சொல்றேன்.
நோட்டம். ஏய், இதுதான் தேவ உலகம், பொன்னுலகம்.
ஏய், பொன்னுலகம் தேவலோகம். ஏய்
இந்த தேவ உலகத்தில் தேவ இந்திரன், தேவ இந்திரன், தேவ இந்திரன் என்ற பெயரோடு சீர சிறப்பு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஏய்,
என்னுடைய ஆட்சியில் தேவன் அனைவரும் எவ்வித குறையுமின்றி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்களாம்.
ஆமாங்க, அனைவரும் சுகசாமத்தோடு வாயிறாங்க.
எந்த குறையுமே கிடையாது.
முறையிட்டு பார்த்தால குறி என்பதை காண முடியாது தங்கள் ஆட்சியில.
இதை கேட்கும் போது மனதுக்கு அளவற்ற சந்தோஷம் இருந்தாலும் தேவனுடைய நலனை விசாரிக்க அவளோடு இருக்கின்றேன்.
ஏய் ஏய், தக்கவடிகளுக்கு சித்தமாக திறக்கும்.
தேவலோகத்தில் தேவ
தேவலோகம் அதில் தேவரெல்லாம் சிறப்புடனே வாழ்கின்றார்.
துன்பத்தையே அகற்றிய துன்பத்தையே அகற்றிய இங்கே இன்பமுடன் வாழ்கின்றாரா?
தேவலோகம் அதில் தேவரெல்லாம் சிறப்புடனே வாழ்கின்றார்.
முதலில் தேவன் அனைவரும் துன்பத்தை அகற்ற அகற்றி இன்பமோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார்களா?
ஐயா, ஏய் ஏய், ஆமாங்க, அதுலயும் எந்த விதமான குறைபாடும் கிடையாதுங்க.
ஏனென்றால் என்னுடைய மருமகன் முருகனால் சூர சம்மாரம் முடிந்து அசுரர்கள் அனைவரும் அடியோடு அழிந்து விட்டார்கள்.
ஏய் ஏய், ஆமாங்க, ஏய்,
அன்று முதல் இன்று வரை அசுரர்கள் பயம் என்ற தேவர்கள் அனைவரும் நலமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
உண்மைதான் எஜமா, எந்த விதமான குறைபாடும் கிடையாதுங்க.
எந்த குறையுமே கிடையாது. இருந்தாலும் என்னுடைய மனதில் ஒரு குறை.
ஏய்.